எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து திவாலி ஸ்வீட் சீரீஸில் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நெய் மைசூர் பாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சல்லடையில் அரை கப்பு போல் கடலை மாவை மெஷர் பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது அதே பவுலில் கால் கப்பு போல் பால் பவுடரையும் சலிச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆயில் தாங்க இது கூட சேர்த்துக்க போகிறேன். அரை கப்பு போல் குக்கிங் ஆயில், வாசனையே இல்லாத குக்கிங் ஆயிலை சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதில் ஆயில் சேர்க்க வேணாம் அப்படின்னா அரை கப்பு போல் உருக்குன நெய்யை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மிக்சர் ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம மைசூர் பாக் கிண்டும் போது தேவையான நெய் வந்து 3/4 கப்பு நெய்யுங்க. ஸோ அதையும் நான் உருக்கி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம எந்த ட்ரேயில் மைசூர் பாக் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அதில் நெய் கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வாங்க சக்கரை பாகு காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப்பு போல் சர்க்கரை, 1/4 கப்பு போல் தண்ணியை நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு கம்பி பதம் ஸ்டேஜ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சு இதே மாதிரி ஒரே ஒரு கம்பி பதம் தாங்க வரணும். அதுக்கு மீறி போச்சுன்னா மைசூர் பாக் கெட்டியாயிடும். ஒரு கம்பி பதம் வந்த உடனே லோ ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு இம்மீடியட்டாக நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவை இதில் ஊற்றிடுங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷம் போல் கைவிடாமல் கிண்டணும். ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா உருக்குன நெய்யை, அதை ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றிக்கோங்க, 4ஆக பிரித்து. ஸோ இதே மாதிரி 20 நிமிஷம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. ஒரு கம்பி பதம் ஸ்டேஜில் நீங்கள் மாவு ஊற்றுற ஸ்டெப்பும் இதே மாதிரி லோ ஃப்ளேமில் 20 நிமிஷம் கைவிடாமல் கிண்டும் போது ஒரு ஒரு கரண்டி நெய் ஊற்றுறதும் இம்பார்ட்டண்டான ஸ்டெப்புங்க. ஸோ இதில் உங்களுக்கு சொதப்பலை அப்படின்னா மைசூர் பாக் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நாக்கில் வச்சா கரையிற மாதிரி அந்த டெக்ஸ்சரோட வருங்க, கடையில் வாங்குற மாதிரியே. இப்போ நான் ஃபைனலாக இருக்கிற பேட்ச் நெய்யும் ஊற்றிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கணுன்னா, இப்படி கையில் கொஞ்சமாக உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா உருண்டு ஒட்டாமல் வரணும். அது கரெக்டான பதம். இப்படி மாவை ஊற்றி பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த க்ரீஸ் பண்ண கீ ட்ரேயில் இதை மாற்றி எடுத்துக்கலாம். இது 2 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். நீங்கள் டேப்லாம் பண்ண தேவையில்ல, நெய் நிறைய இருக்கனால அதுவே செட் ஆகிடும். இப்போ 2 மணி நேரம் ஆகிடுச்சு. சைட்லலாம் வந்து எடுத்து விட்டுக்கோங்க ஓரமாக, ஏன்னா இன்னொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வராது. ஸோ சைடில் இப்படி லைட்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா சூப்பரான கடையில் வாங்குகிற மாதிரியான கீ மைசூர் பாக் ரெடிங்க. அப்படியே நம்ம கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி இதை நீங்கள் வந்து 4 to 5 days வெளியில் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ லைட்டாக ஹீட் பண்ணி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் மைக்ரோவேவில். நான் இன்றைக்கி சாஃப்ரான் அண்ட் பிஸ்தா வச்சு கார்னிஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. ரொம்பவே சூப்பரான இந்த நெய் மைசூர் பாக்கை இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.